ஹரி ஓம். சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க இல்லையா? நானும் நலமுடன் இருக்கிறேன். இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்திருக்கிறது. அது என்ன என்றால், பரிகாரங்கள் எல்லாம் உண்மையா? அந்த பரிகாரங்கள் செய்வதனால் பலன் கிடைக்குமா? உண்மையான பரிகாரம் என்பது என்ன? பொய்யான பரிகாரங்கள் என்பது என்ன? அந்த பொய்யான வேண்டாத வேலைகள் எல்லாம் என்பது எல்லாம் என்ன என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அதற்கு வந்து முதல்ல வந்து நாம் வந்து புராண கதை குறிப்புகள் 4 முக்கியமான குறிப்புகள் அடியேன் வந்து இப்பொழுது கூறியிருக்கிறேன். இப்பொழுது வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, பரிகாரங்கள் எல்லாம் செய்வதன் மூலமாக நமக்கு வந்து இந்த தோஷங்கள் எல்லாம் விலகுமாம். இப்போ ராகு கேது தோஷம் இருக்குது, அதுக்கு வந்து ராகு கேது அதற்காக வந்து இந்த சர்ப்ப சாந்தி ஹோமம் அப்படின்னு செய்வாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து குழந்தை பிறப்பதற்காக இந்த புத்திர காமேஷ்டி யாகம் அப்படின்னு செய்வாங்க. அந்த மாதிரி வந்து குழந்தை பிறப்பிற்காக, வீடு பேர் இன்பத்திற்காக ஆயுள் ஹோமம், இந்த மாதிரி ஹோமங்கள் எல்லாம் நாம் வந்து செய்து கொண்டு இருக்கிறோம். அப்படி அந்த ஹோமங்களை நாம் செய்வதனால் அதற்கு உண்டான பலன் என்ன, பலன் கண்டிப்பாக இருக்கிறதா என்பதை பற்றி நாம் பார்ப்போம். சனீஸ்வர பகவான் உடைய பாதிப்புகள் நீங்குவதற்காக ஒரு சிலர் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த செருப்பு பரிகாரம் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி செருப்பு பரிகாரங்கள் செய்வது, அதற்கு பிறகு கோவிலின் கருவறைக்கு பின்னால கொண்டு போய் தீபம் ஏற்றி வைக்கிறது, அப்புறம் வந்து குடை நிறைய தண்ணியை கொண்டு போய் அந்த மரத்துக்கடியில், கோவில் உள்ள ஒரு மரத்திற்கு அடியில் கொண்டு போய் அதை உடைப்பது, இந்த மாதிரியான பரிகாரங்களினால் வந்து சனியினுடைய பாதிப்பு குறையுமா, நமக்கு நல்லது நடக்குமா அப்படி என்பது போன்ற விஷயங்களை நாம் வந்து பார்ப்போம். சரிங்களா? இப்போ வந்து முதல்ல வந்து புராண கதை குறிப்புகள் 4 குறிப்புகள். அடியனுடைய இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போதான் வந்து ஃபுல்லாக நான் வந்து என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம இப்போ போகலாம். முதல்ல வந்து ஒரு புராண கதை குறிப்பு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ வந்து ராமர் எப்படி பிறந்தாருங்க? தசரதருக்கு வந்து ரொம்ப நாளாக குழந்தையே இல்லை. சரிங்களா? தெரியும் நமக்கு. அப்படி இருக்கும் பொழுது தசரதர் வந்து நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள திருப்புல்லானி என்கின்ற திருத்தலத்தில் சென்று அந்த திருத்தலத்தில் புத்திர காமேஷ்டி யாகம் செய்கிறார். அப்படி அவர் புத்திர காமேஷ்டி யாகம் செய்வதன் பேரில் அங்கே வந்து இந்த இறைவனுக்கு பூஜை செய்யப்பட்ட பாயாசம் இருக்கிறது இல்லையா, அதை வந்து தன்னுடைய மனைவிமார்கள் கொடுத்து அவர்கள் குடித்த பிறகு அவர்களுக்கு வந்து 4 வேதங்களே 4 பிள்ளைகளாக பிறந்தன. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் அந்த கோவில் திருத்தலத்தில் நடைபெற்றுள்ளது. இதை பார்க்கும் பொழுது இந்த யாகம் வளர்ப்பதினால் பிள்ளை பிறந்தது என்கின்ற ஒரு கதை நமக்கு தெரிகிறது. சரிங்களா? இப்பொழுது இரண்டாவது விஷயமாக அடியேன் ஒன்றை கூறுகிறேன், கேளுங்கள். ராவணனை யார் கொன்றாரு? ராமர் சம்ஹாரம் செய்தார் அல்லவா? ராவணனை ராமர் கொன்றதால அவருக்கு வந்து பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்படுகிறதுங்க. இந்த பிரம்மஹஸ்தி தோஷம் என்பது நீங்க ஜாதகத்தை கொண்டு போய் காமிச்சீங்கன்னா பலருடைய ஜாதகத்தில் இந்த பிரம்மஹஸ்தி தோஷம் இருக்கும். பிரம்மஹத்தி தோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த பதிவை கவனமாக பார்க்க வேண்டும். அப்படி வந்து ராவணனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டதால் அங்கே அகஸ்திய முனிவரின் ஆலோசனைக்கு ஏற்ப ராமர் ராமேஸ்வரத்தில் லிங்க பிரதிஷ்டை செய்து அங்கே வந்து பூஜை யாகம் வளர்த்து பூஜை செய்கிறாருங்க. அந்த ராமேஸ்வரத்தில் லிங்க பிரதிஷ்டை செய்யும் பொழுது சீதா தேவியார் தன்னுடைய கையால் செய்த அந்த மணல் லிங்கம் ஒன்றை தன்னுடைய கையாலேயே அழகாக செய்கிறார். அந்த மணல் லிங்கத்தை அந்த அகஸ்திய முனிவர் கூறிய குறிப்பிட்ட அந்த சுப நேரத்தில் அவர் வந்து அங்கே யாகம் வளர்த்து பூஜை செய்ததனால் அவருக்கு உள்ள பிரம்மஸ்தி தோஷம் எல்லாம் விலகுகிறது. இது வந்து இரண்டாவது விஷயம். அடுத்து வந்து மூன்றாவது குறிப்பு, திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்தார் அல்லவா? அப்படி சூரனை சம்ஹாரம் செய்யும் பொழுது சூரனுடன் சேர்ந்து பல அசுரர்களை அவர் சம்ஹாரம் செய்தார். இப்படி அவர் சம்ஹாரம் செய்ததன் காரணமாக அவருக்கும் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுகிறது. அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக குண்டிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று இருந்தாலும் கடற்கரை ஓரத்தில் அவர் 5 லிங்கங்களை செய்து அந்த 5 லிங்கங்களை யாகம் வளர்த்து பூஜை செய்து வழிபாடு செய்கிறார். அந்த 5 லிங்கங்கள் தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுடைய கருவறைக்கு பின்னாலே இருக்கிறதுங்க அந்த பஞ்சலிங்கம். அந்த பஞ்சலிங்கத்தை நான் பலமுறை சென்று தரிசிக்கும் பாக்கியம் அடியனுக்கு கிடைத்தது. உங்களுக்கு கிடைச்சா போய் அந்த லிங்கத்தை வந்து தரிசனம் செய்து கொண்டு வாருங்கள். அந்த முருகப்பெருமானே அந்த பஞ்ச லிங்கங்களை அவரே தன்னுடைய கையால் பூஜை செய்ததனால், இறைவனே வழிபாடு செய்த லிங்கம் என்பதனால் அதை வந்து மனிதர்கள் யாரும் இப்பொழுது பூஜை செய்வது கிடையாது. அந்த சுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமானுடைய அந்த சந்நிதிக்கு பின்னால அந்த பஞ்சலிங்கம் இருக்கிறது. இப்படியாக அவர் வழிபாடு செய்து தன்னுடைய வழிபாடு செய்ததன் காரணமாக திருச்செந்தூரில் சுப்பிரமணியனாக தன்னுடைய கையில் வழிபாடு செய்வதற்கு உரிய அடையாளமாக தாமரை மலரில் ஏந்தியவராக நின்ற கோலத்திலேயே காட்சி அளிக்கிறார் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிங்க. அவர்தான் முருகப்பெருமான். இப்படி தன்னுடைய பிரம்மஸ்தி தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக முருகப்பெருமானும் அந்த திருச்செந்தூரில் யாகம் செய்தார். இப்பொழுது அடுத்தது நான்காவது குறிப்பாக மகாபாரத கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த மகாபாரத கதையில துருபத மகாராஜா தெரியும். துருபத மகாராஜாவிற்கு பரம எதிரி யாரு? துரோணர். அந்த துரோணரை வந்து அவர் வந்து எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்கின்ற ஒரு ஆதங்கத்திலேயே அவர் இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட அந்த துரோணரை கொல்வதற்கு வலிமை வாய்ந்த ஒரு மகனை தான் பெற்றெடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அவரோட ஜாதகத்துல பெண் பிள்ளைகள் தான் அவர்களுக்கு பிறக்கும் என்று இருந்ததே தவிர ஆண் பிள்ளை பிறப்பதற்கான ஒரு ஜாதக அமைப்பே இந்த துருபத மகாராஜாவிற்கு கிடையாது. அதனால் வந்து பல ரிஷிகளை கூப்பிட்டு வந்து ஹோமம் பண்ணுங்க, யாகம் பண்ணி எனக்கு வந்து ஆண் பிள்ளையை கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. பலர் அதை வந்து உங்களுக்கு வந்து அந்த ஜாதகத்தில் அந்த அமைப்பே கிடையாது அப்படின்னு பல பல ரிஷிகள் வந்து ஒத்துக்கொள்வது, அந்த யாகம் செய்வதற்கு வந்து ஒப்புக்கொள்ளவே இல்லைங்க. ஆனால் கடைசியில் ஒரு சில ரிஷிகள் இவருடைய தொல்லை தாங்க முடியாமல் அந்த யாகத்தை வந்து அவர்கள் செய்கிறார்கள். அப்படி அந்த வேள்வி வளர்த்து அவர்கள் யாகம் செய்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு பெண் பிள்ளையோடு சேர்ந்துதான் ஒரு ஆண் பிள்ளையும் பிறக்கும் என்று சொல்கிறார்கள். அப்படி அவர்கள் யாகம் வளர்த்ததின் பேரில் யாகத்திலிருந்து எழுந்தவள், பிறந்து வந்தவள் தான் திரௌபதி. வானம் முட்டும் வேள்வி தீ, வேள்வியில் பிறந்தால் பெண்ணொருத்தி இல்லையா? அப்படி வந்து வந்தவள் தான் திரௌபதி. அந்த திரௌபதியோட சேர்ந்து அந்த வேள்வி தீயில் இருந்து பிறந்து வந்தவர் தான் திருஷ்டத்யும்னன் என்று கூறப்படுகிறார். அவர்தான் கடைசியில் துரோணரை வதம் செய்தாங்க. இப்படி வந்து 4 விதமான புராண கதை குறிப்புகள் நான் வந்து இப்போ சொல்லிட்டேன். இப்போ இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்படி பரிகாரங்கள் என்பது சரியான முறையில் நாம் செய்யும் பொழுது அதற்கு உண்டான பலன் கண்டிப்பாக இருக்கிறது என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி வந்து உங்களுடைய ஜாதகத்தின் பேரில் உங்களுக்கு என்னென்ன தோஷங்கள் இருக்கிறதோ அதற்கு உண்டான பரிகாரத்தை சரியான நபரிடம் சென்று அவருடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் வந்து இந்த விதமான ஹோமங்களை வளர்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த தோஷ நிவர்த்தி கண்டிப்பாக ஏற்படுங்க. சரி, இப்பொழுது வந்து எல்லாராலையும் போய் அந்த திருத்தத்தில் போய் இந்த பரிகார ஹோமம் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் 25,000 செலவாகும் இல்லையா? அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து செலவு செய்யறதுக்கு எங்ககிட்ட பணம் இல்லை, வசதிகள் இல்லை என்று சொல்பவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு குறிப்புங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் வந்து எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, சிவபெருமானுடைய சந்நிதிக்கு சென்று, உங்க வீட்டிற்கு அருகில் உள்ள சிவனுடைய ஆலயத்திற்கு சென்று ஒவ்வொரு திங்கட்கிழமையும் போனால் ரொம்ப நல்லது. சோம வாரத்திற்கு உரியவர் தான் சிவபெருமான். திங்கட்கிழமை மாலையில் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து அவருக்கு வந்து வில்வத்தை கொண்டு போய் அவருக்கு வந்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த வில்வ மகிம ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் ஒன்றை அடியேன் கூறுகிறேன், கேளுங்கள். திரிதளம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் சத்ரியாயுதம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். அவ்வளோதாங்க. வில்வ மகிம ஸ்தோத்திரம் அப்படின்னு போட்டாலே நிறைய பேர் வந்து பாடியிருக்காங்க. எஸ்பிபி கூட ரொம்ப நல்லா பாடியிருக்காரு. அந்த அந்த சோடச பில்வாஷ்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. 16 வகையான வில்வாஷ்டகம். இந்த வில்வாஷ்டகத்தை நீங்கள் வந்து நன்றாக தெரிந்து கொண்டு இதை நீங்கள் வந்து 16 வில்வையில் 16 அந்த 16 ஸ்லோகம் இருக்கிறது. இந்த 16 ஸ்லோகங்களையும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு இந்த வில்வத்தை நீங்கள் அர்ச்சனை செய்து வர வர கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தியாய் உங்களுக்கு வந்து நல்ல விதமான வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றங்களும் ஏற்படும், தடைகள் நீங்கும். சரிங்களா? இதை விட்டுட்டு போய் சனீஸ்வர பகவானுக்கு வந்து சனி தோஷம் விலகுவதற்காக செருப்பை கொண்டு போய் வந்து புது செருப்பை கொண்டு போய் போட்டுட்டு போய் கோயில் வாசலை விட்டுட்டு வர்றதோ, இல்லாட்டி பழைய செருப்பை கொண்டு போய் கோயில் வாசலில் விட்டு வருவதோ, இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது கோயிலுடைய வாசலை வந்து நீங்கள் வந்து அசுத்தப்படுத்துவதாக ஆகிறது. உங்களுடைய செருப்பை யாரோ ஒருவர் தான் கொண்டு வந்து அதை தூக்கி போடுவாங்க இல்லையா? அப்படி நீங்கள் செய்வதால் உங்களுக்கு வந்து தோஷ நிவர்த்தி ஏற்படாது. இறைவனுடைய நிந்தனைக்குத்தான் நீங்கள் ஆளாவீர்களே தவிர இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜோசியர் ஒருத்தர் சொன்னாருங்க, என்னன்னா பிள்ளையார் கோவிலில் போய் நீங்கள் வந்து நெய் விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் பிள்ளையார் கோவிலுக்கு போய் பிள்ளையாருக்கு முன்னால நெய் தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து வித்தியாசமாக செய்யணும். எப்படின்னா, பிள்ளையார் கோவிலுக்கு போய் பிள்ளையாருக்கு பின்னால் வந்து நெய் தீபத்தை வைக்கணுமா, ஏற்றணுமா. அப்படி வைக்கும் பொழுது தான் அந்த பிள்ளையார் என்ன நினைப்பாராம், யாரா எனக்கு பின்னால் வந்து இப்படி நெய் தீபத்தை வைத்து வழிபாடு செய்கிறார்களே அப்படின்னு நினச்சிட்டு அவர் அப்படியே சுடுதே அப்படின்னு திரும்பி பார்ப்பாராம். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆயிரும் அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்றாருங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா, இறைவன் வந்து சத் சித் ஆனந்த வேமானவர் என்று போற்றப்படுபவர். சத் என்றால் என்ன என்றால் சாஸ்வதமான, நிரந்தரமான, என்றும் நிலையாக இருப்பவர். அவருக்கு பிறப்பு என்று கிடையாது, இறப்பு என்றும் கிடையாது. சித் என்றால் என்ன என்றால் சிந்தனைக்கே எட்டாத அறிவை உடையவர். நம்மால் வந்து கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அந்த அளவுக்கு வந்து அறிவு மிகுந்தவர், அறிவின் பிறப்பிடம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட இறைவனை போய் பின்னால வச்சா திரும்பி பார்ப்பாரு அப்படின்னா இது வந்து சிறுபிள்ளைத்தனம்தான் என்றுதான் கூறுவேன். அதை விட சொல்லணும்னா முட்டாள்தனம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்வதனால் எந்தவித பிரயோஜனமும் கிடையாது.
இப்படி வந்து தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்து நீங்கள் வந்து இறைவனுடைய நிந்தனைக்கு ஆளாவதை விட்டுவிட்டு இந்த சிவ ஸ்லோகத்தை சொல்லும் பொழுது, பில்வாஷ்டகம் சொல்லும் பொழுது, அது பாவ நிவர்த்திக்காகவே ஆதிசங்கரர் அருளி செய்ததுங்க அந்த ஸ்தோத்திரம். அதை சொல்லும் பொழுது உங்களுக்கு பாவ நிவர்த்தி ஏற்படும். அது மட்டுமல்லாமல் வாழ்வில் எல்லா விதமான முன்னேற்றங்களும் ஏற்படும் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த உபயோகமுள்ள பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய எண்ணங்களை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கொஞ்சம் செய்து கொண்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேங்க. இது போன்ற பல விஷயங்களை அடியேன் உங்களிடம் வந்து பகிர்ந்து கொள்வேன். அதற்கு வந்து தொடர்ந்து அடியனுடைய இந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்து கொண்டே வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன்.